Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிப்ரவரி 14ஆம் தேதி அளவில் நுரைச்சோலை மின் நிலையம் இயல்பு நிலைக்கு வெளியான தகவல். நூற்றுக்கணக்கான உயிர்கள் பலி, விபத்துகள் குறித்து வெளியான தகவல்கள். இலங்கையில் காதலியின் கொலை மிரட்டல், வெளிநாட்டில் அகதி அந்தஸ்து பெற்ற காதலி. கொழும்பில் பதற்றம், குழு கண்ணாவின் கும்பலில் ஒருவர் பலி. இலங்கையின் கலாச்சாரத்தை அழிப்பதற்கு நிதியளித்த USAID நிறுவனம் விமல் வீரவன்ச. தையிட்டி விகாரையை இடிக்க முடியாது, அமைச்சர் திட்டவட்டம். விடுதலை புலிகள் தலைவரின் மகன் படுகொலை, நாடகமாடும் ராஜபக்ஷ, சாடும் ஸ்ரீதரன் எம்பி. கவுதமலா நாட்டில் பயங்கர விபத்து, பள்ளத்தாக்கில் பஸ் கவிழ்ந்து 15 பேர் பலி. துப்பாக்கி குண்டு காயங்களுடன் புலம்பெயர் மக்களின் சடலங்கள், ஐநா அமைப்பு தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை 4 நாட்களில் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பிப்ரவரி 14ஆம் தேதி அளவில் தேசிய மின் கட்டமைப்புடன் சேர்க்க எதிர்பார்ப்பதாக மின்சார சபையின் பொறியியலாளர் தம்மிக்க விமல்ரத்ன தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலத்தில் வீதி விபத்துகளில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் போக்குவரத்து பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய இந்த வருடத்தில் இதுவரையான காலத்தில் மட்டும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதால் ஏற்பட்ட விபத்தில் 203 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை நடந்த வீதி விபத்துகளில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் காதலியின் கொலை மிரட்டல் காரணமாக இலங்கை பெண் ஒருவருக்கு நியூசிலாந்தில் புகலிடம் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கையில் உள்ள அவரது முன்னாள் காதலி ஒரு இராணுவ சேவை உறுப்பினர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஓரின சேர்க்கையாளரான இருவரும் 2011ஆம் ஆண்டு முதல் ரகசியமான காதல் உறவில் ஈடுபட்டு வந்துள்ளனர். 2017ஆம் ஆண்டில் அந்த பெண்ணின் தாய் அதை பற்றி அறிந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அவருடைய பெற்றோர் இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்துள்ளனர். இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு 3 ராணுவ அதிகாரிகளுடன் தனது வீட்டிற்கு சென்ற காதலி குறித்த பெண்ணின் தாயாரை துப்பாக்கி முனையில் மிரட்டியுள்ளார். மேலும் சம்பவத்தை எதிர்கொண்ட பெண் தனது முன்னாள் காதலிடமிருந்து தப்பிக்க நியூசிலாந்துக்கு தப்பிச் சென்றுள்ளார். இதன் காரணமாக கல்வி நோக்கங்களுக்காக புகலிடம் கோரியுள்ளார். எனினும் முன்னாள் காதலியின் கொலை மிரட்டல் காரணமாக அவருக்கு நியூசிலாந்தில் புகலிடம் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கொட்டாஞ்சேனையில் உள்ள பெனடிக்ட் மாவட்டத்தில் நேற்று மாலை 7 மணியளவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் உள்ள 2 குற்ற கும்பல்களுக்கிடையில் நிலவி வந்த தகராறின் காரணமாகவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் T56 ரக துப்பாக்கியை கொண்டு துப்பாக்கிச் சூடு நடாத்தியதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 43 வயதுடைய நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த குறித்த நபர் கொடுக்கண்ணா என அழைக்கப்படும் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்பவரின் சீடராவார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை நாட்டின் கலாச்சாரத்தை அழித்து மக்கள் தொகையை குறைக்க வடிவமைக்கப்பட்ட திட்டங்களுக்கு USAID நிறுவனம் 7.9 மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். எலான் மாஸ்கின் கூற்றின்படி இலங்கை திட்டங்களுக்கு 7.9 மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிட்டுள்ளது. இது 2400 மில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகமானது என்றும் ஒரு ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இளைஞர்களிடையே பாலின மாற்றத்தை ஊக்குவிக்கவும் இறுதியில் மக்கள் தொகையை குறைக்கவும் திட்டங்களை USAID வடிவமைத்ததாக வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். உலகம் அதிக மக்கள் தொகையை கொண்டதென்றும் எனவே நோய்களை உருவாக்குவதன் மூலம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் பில்கேட்ஸ் ஒருமுறை தெரிவித்திருந்தார். நோய்களை குணப்படுத்த தடுப்பூசிகள் தேவை என்ற வகையில் அந்த செயல் வணிகத்தையும் மேம்படுத்துவதற்கான ஒரு சதி என்றும் விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க நிறுவனத்தின் நிதி இலங்கை ஊடகவியலாளர்களுக்கு பாலின வேறுபாடுகளை காட்டும் மொழியை கற்பிக்க செலவிடப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் எந்த ஊடக நிறுவனங்கள் குறித்த நடவடிக்கைகளுக்கு எவ்வளவு நிதியை பெற்றன என்பதை வெளிப்படுத்துமாறு அரசாங்கத்தையும் எதிர்க்கட்சியையும் தாம் வலியுறுத்துவதாக வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த நாட்டின் மக்களுக்கு மட்டுமல்ல அரசியல் தலைவர்களுக்கும் இலங்கையின் கலாச்சாரத்தை அளிக்க வடிவமைக்கப்பட்ட இந்த முயற்சிகள் மூலம் நிதியளிக்கப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்ட அவர் எதிர்காலத்தில் அவர்களின் பெயர்களை வெளியிட திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி விகாரியை உடைப்பதன் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு வருமா என்பது கேள்விக்குரியே என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த விவகாரத்தில் சுமூகமான தீர்வை எட்ட வேண்டுமே தவிர மீண்டும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வை முன்னெடுக்கக்கூடாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்களுடைய விருப்பம் என்னவென்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் பன்சில கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பூஜை வழிபாடுகளும் தொடர்ந்து வருகின்றது. ஆன்றைய தினம் பேசாதவர்கள் மற்றும் நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இதனை பூதாகரமான பிரச்சனையாக எழுப்புவதற்கு முயன்று வருகின்றார்கள். உண்மையிலேயே இதனை இதய சுத்தியுடன் செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் இவர்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இதனை துருப்புச்சீட்டாக பயன்படுத்த முயல்கிறார்களா என்ற கேள்வி எழுகின்றது.
மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. இனவாதத்தை பயன்படுத்தி இலங்கையை பிளவுபடுத்த மீண்டும் முடியாது. நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது. அபிவிருத்தி துரிதமாக முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நிலையில் அவர்கள் இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் தங்களை நிலைநாட்டிக் கொள்ள சிலர் முயன்று வருகிறார்கள். எங்கள் அரசாங்கத்தின் கீழ் இந்த போராட்டங்கள் இடம்பெறுகின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் மக்களோடு கலந்துரையாடி தீர்வை எட்ட முயல்கின்றோம். விகாரை சட்டவிரோதமாக அல்லது சட்ட ரீதியானது என்பதை வாதங்களாக தனித்தனியான கருத்துக்களை சொல்ல முடியும். விகாரை அமைக்கப்பட்ட இடம் மக்களுடைய இடம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அதற்குரிய நட்ட ஈடு மற்றும் காணிகளை வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. விகாரைகளை உடைப்பதன் மூலம் தையிட்டி பிரச்சினைக்கு தீர்வு வருமா என்பது கேள்விக்குறியே. ஆகவே சுமூகமான தீர்வை எட்ட வேண்டுமே தவிர மீண்டும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வை முன்னெடுக்கக்கூடாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரனை பிஸ்கெட் கொடுத்து கொன்றவர்களே ராஜபக்சவின் குடும்பம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கடுமையாக சாடியுள்ளார். அத்துடன் நாட்டில் இன பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பதில் வரலாற்றில் பிழைவிட்ட தலைவராக மஹிந்த ராஜபக்ஷ திகழ்கிறார் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மஹிந்த ராஜபக்ஷ வருந்துவதாக செய்திகள் வெளிவந்திருப்பது உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியது. அப்பாவி மாணவன் குழந்தையாக இருக்கின்ற போது பிஸ்கெட் கொடுத்து அவரை மிக அருகில் வைத்து சுட்டுக் கொன்றார்களோ, அதனை சிந்திக்காத மஹிந்தவின் குடும்பம் இப்பொழுதாவது மஹிந்த ராஜபக்ஷவின் வாயால் அதனை ஒரு கனதியான வேதனையாக வெளிப்படுத்தி இருப்பதை மிக அவதானத்துடன் பார்க்கின்றோம். இந்த மண்ணில் மிகப்பெரிய மனித பேரவலங்களை நடாத்துவதற்கு காரணமாக இருந்த மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டபய ராஜபக்ஷ மற்றும் அவரது குடும்பம் சார்ந்தவர்கள் இன்றாவது ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அநீதி தொடர்பாக மெல்ல வாய் திறப்ப நினைப்பது காலமும் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே கருதுகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். மத்திய அமெரிக்க நாடுகளில் ஒன்றான கவுதமலாவில் பஸ் பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த பஸ் சாலையோர தடுப்பின் மீது பள்ளத்தாக்கில் மோதி விழுந்துள்ளது. இதில் குறைந்தது 51 பேர் பலியானதாக மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். விபத்துக்குள்ளான பஸ் பாலத்திலிருந்து கவிழ்ந்து கழிவினரால் மாசுபட்ட ஆற்றில் விழுந்துள்ளது. 70க்கும் மேற்பட்டவர்களை ஏற்றிச் சென்ற பஸ் இடிபாடுகளில் இருந்து 51 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டதாக மீட்புக் குழு தெரிவித்துள்ளது. விபத்துக்குள்ளான பஸ் எல் புரோக்ஷராவில் உள்ள சான் அகஸ்டின் அகாசாகுவாஸ்லான் நகரில் இருந்து கவுதமாலா சிட்டிக்கு வடகிழக்கில் சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவில் சென்று கொண்டிருந்தது. கவுதமாலா அதிபர் பெர்னாண்டோ அரவேலா இந்த துயர சம்பவத்திற்கு மனம் வருந்தினார். தேசிய அவசர நிலையை மீண்டும் அறிவித்துள்ளார். இன்று கவுதமலாவுக்கு ஒரு கடினமான நாள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
லிபியாவில் சமீபத்திய நாட்களில் 2 இடங்களிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட புலம்பெயர்ந்தோரின் உடல்களில் சில துப்பாக்கிச் சுட்டு காயங்கள் கொண்டிருந்தன என ஐநா அமைப்பு தெரிவித்துள்ளது. கிட்டத்தட்ட 50 உடல்கள் ஏற்கனவே மீட்கப்பட்டுள்ளதாகவும் இன்னும் அதிகமாக கண்டுபிடிக்கப்படலாம் என அதிகாரிகள் தரப்பு அச்சம் தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை ஒரு பெரிய கல்லறையிலிருந்து 19 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது கல்லறையிலிருந்து குறைந்தது 28 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த 2 கல்லறைகளும் லிபியாவின் தென்கிழக்கு குஃப்ரா பகுதியில் அமைந்துள்ளது. இந்த 2 கல்லறைகளிலிருந்தும் மீட்கப்பட்ட உடல்களில் சில துப்பாக்கிச் சுண்டு காயங்களுடன் காணப்பட்டதாக ஐநா அமைப்பான IOM தெரிவித்துள்ளது. மேலும் லிபியாவில் இருந்து புலம்பெயர மக்களுக்கு உதவும் AA அப்ரின் அமைப்பும் இறந்தவர்களில் சிலர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிகிறது என தெரிவித்துள்ளது. ஞாயிறன்று கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாவது கல்லறையில் சுமார் 70 பேர் வரையில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என அஞ்சுவதாக அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். இறந்தவர்கள் எந்த நாட்டவர்கள் என்பது இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. போலீஸ் நடவடிக்கையின் போது 2 கல்லறைகள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் கட்டாய தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த 70 புலம்பெயர் மக்கள் விடுவிக்கப்பட்டனர். லிபியாவில் இதுபோன்ற கல்லறைகள் கண்டுபிடிக்கப்படுவது இது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டு லிபியாவின் ஷீஷாரா பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்லறையொன்றிலிருந்து 65 புலம்பெயர் மக்களின் சடலம் மீட்கப்பட்டது. ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கிலிருந்து ஐரோப்பாவிற்கு செல்ல முயற்சிக்கும் புலம்பெயர் மக்களுக்கான பாதையில் லிபியா ஒரு முக்கிய பகுதியாக மாறியுள்ளது. கடந்த 2011 நேட்டோ படைகளால் லிபியாவின் முயம்பர் கடாபி பதவி நீக்கம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் லிபியா தொடர்ந்து அழிவு பாதை நோக்கி நகர்ந்துள்ளது. எண்ணெய் வளமிக்க லிபியா கடந்த புத்தாண்டுகளில் பெரும்பாலான காலம் அதன் கிழக்கு மற்றும் மேற்கில் போட்டி அரசாங்கங்கள் ஆளப்பட்டு வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.